தஞ்சை பெரிய கோவிலின் கட்டுமானம் பற்றிய ஒரு தகவல். கோபுர உச்சியை உற்று நோக்குங்கள். கோபுர உச்சியிலே பிரம்மாந்திர கல் எனப்படும் ஸ்தூபிக்கல் உள்ளது. இது ஒரு கல்லோ அல்லது பல கற்களின் சேர்க்கையோ. இதன் எடை 80 டன். இந்த பிரம்மாந்திர கல்லை தாங்கும் அந்த சதுர வடிவ கல்லும் 80 டன். அந்த சதுரக்கல்லின் மேற்பக்கத்திற்கு 2 நந்தியாக மொத்தம் 8 நந்தி. ஒவ்வொரு நந்தியின் எடை 10 டன். ஆக 8 நந்தியின் எடை மொத்தம் 80 டன். இந்த மூன்றும் தான் பெரிய கோவிலின் அஸ்திவாரம். இது என்ன விந்தை? அஸ்திவாரம் அடியில்தானே இருக்கும். தலைகீழான கூற்றாய் உள்ளதே. நாம் செங்கற்களை கொண்டு ஒரு வீடு கட்டும்போது கட்டிடத்தின் உயரம் 12 அடி என்றால் 4 அடிக்காவது அஸ்திவாரம் இடுவோம். பெரிய கோவிலின் உயரம் 216 அடி. முழுக்க கற்களை கொண்டு எழுப்பப்படும் ஒரு பிரம்மாண்ட கற்கோவில். கற்களின் எடையோ மிக அதிகம். இவ்வளவு பெரிய கோவிலுக்கு அஸ்திவாரம் எவ்வாறு அமையும்? குறைந்தது 50 அடி ஆழமும் 50 அடி அகலமும் அஸ்திவாரம் வேண்டும். இந்த அளவு சாத்தியமே இல்லை. 50 அடி ஆழத்தில் வெறும் தண்ணீரும் புகை மண்டலமுமாக தான் இருக்கும். ஆனால் பெரிய கோவிலின் அஸ்திவாரம் வெறும் 5 அடிதான். மேலும் ஒரு வியப்பு, இது எப்படி சாத்தியம்? இங்குதான் நம்ம சோழ விஞ்ஞானிகளின் வியத்தகு அறிவியல் நம்மை சிலிர்ப்படைய செய்கிறது. பெரிய கோவிலின் கட்டுமானத்தை, அதாவது கற்கள் இணைக்கப்பட்டதை இலகு பிணைப்பு என்கிறார்கள். அதாவது லூஸ் ஜாயிண்ட் என்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு கல்லையும் இணைக்கும் போது ஒரு நூலளவு இடைவெளி விட்டு அடுக்கினார்கள். எதற்காக? நமது கிராமத்தில் பயன்பட்ட கயிற்று கட்டிலை நினைவில் கொள்ளுங்கள். கயிறுகளின் பிணைப்பு லூஸாகத்தான் இருக்கும். அதன் மேல் ஆட்கள் உட்காரும் போது கயிறுகள் அனைத்தும் உள்வாங்கி இறுகிவிடும். கயிறுகளின் பிணைப்பு பலமாகிறது. இதன் அடிப்படையில் தான் பெரிய கோவிலின் கட்டுமானமும். லூசாக கற்களை அடுக்கிக் கொண்டே சென்று அதன் உச்சியில் மிக பிரம்மாண்ட எடையை அழுத்த செய்வதன் மூலம் மொத்த கற்களும் இறுகி மிக பலமான இணைப்பை பெறுகின்றன. எத்தனை பூகம்பங்கள் வந்தாலும் எந்த கல்லும் அசையாது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் நிலை பெற்று இருக்கும். சூரியர் சந்திரர் இருக்கும் வரை இக்கோவிலும் இருக்கும் என்ற நம் ராஜராஜ சோழனின் நம்பிக்கை எந்த காலத்திலும் பொய்க்காது.